ஃப்ரெண்ட்ஸ், தொழிலாளர் அரசு காப்பீட்டு கழகம்ல தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐசிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஃபீஸே வந்து கிடையாது. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா சேலரி வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி செவன் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Union Public Service கமிஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா Ministry of Labour and Employment Department கீழே தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு செயல்படுது. ஸோ மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ அந்த வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ you are, E W S, ஓபிசின்னு வந்து பாருங்கள் தனித்தனியாக உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு தௌசண்ட் நைன் தேர்ட்டி வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பே லெவல் செவன் படி உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கான பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் அதிகபட்சமாக நீங்கள் you are இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு வயசு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து நர்சிங் முடித்தவங்க வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிப்ளமோவில் வந்து ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். ஆனால் இதுவுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டிப்ளமோ முடித்தவங்களுக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைனிங் நீங்கள் முடிச்சதுமே உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் மார்ச் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்குது. ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட்டுன்னு வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்கீம் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ அதே அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. இங்கிலீஷில் தான் நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஒன் பை தேர்டு படி உங்களுக்கான நெகட்டிவ் மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் நீங்கள் தப்பாக எழுதுகிற கொஷின்ஸ்க்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சிலபஸை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான சிலபஸ் வந்து இருக்கும். வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே வந்து பாருங்கள் hundred percentage weightage of mark வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட்லைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எங்கெங்கே வந்து சென்டர் இருக்க போகுதுன்னா சென்னை இருக்கும், கோயம்புத்தூர் இருக்கும், அதுக்கப்புறம் மதுரை இருக்கும், ஸோ அதுக்கப்புறம் வெள்ளூர், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி. ஸோ இங்கே புதுச்சேரியில் கூட உங்களுக்கான சென்டர் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
ஸோ எக்ஸாமுக்கான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், செவன்த்து ஜூலை அன்றைக்கி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டாக எந்த சென்டர் போடுறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கான சென்டராக வந்து இருக்கும். ஸோ அதையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ப்ரொசீஜர்லேருந்து எல்லாமே இங்கே வந்து பாருங்கள் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியம் இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.